ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
வளவேழுலகின் முதலாய வானோரிரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுவுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேள் முறுவர் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேலும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. வளவேழுலகின் முதலாய வானோரிரையை அருவினையேன் களவேள் வெண்ணை தொடுகுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேள் முறுவல் பின்னைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேலும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே நினைந்து நைந்து உள்கரைந்துருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர் சாந்தம் புகையோடேந்தி வணங்கினால் நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே. மனஞ்செய் ஞானத்துன் பெருமை மாசூடாதோ மாயோனே மாயோனிகளாய் நடைகத்த வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படையென்னு நிறையினான் முகனைப் படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகளெல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா வெவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோத்தி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமாள் மாமாயன் வைகுந்தனெம்பெருமானே. மானே நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா பூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெளித்தாய் கோவிந்தா. வானார் சோதிமணி வண்ணா மதுசூதா நீயருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே வினையேன் வினை தீர் மருந்தானாய். விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா சினையே தளைய மராமரங்கள் ஏழுமெய்தாய் சீதரா இணையாய் இணைய பெயரினால் என்னுனைவன் அடியேனே. அடியேன் சிறிய ஞானத்தன் அரிதலார்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துளாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் நலத்துவன் இதனில் மிக்கோரையர் உண்டே. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை திருமனிதர் உவலையாக்கை நிலையெய்தி மண்தான் சோர்ந்ததுண்டேலும் மனிதர் தாகும்பீர் சிறிது மண்டா வண்ணம் மண்கரைய நெய்யூர் மருந்தோ மாயோனே. மாயோம் தீயவலவலை பெருமாவஞ்ச பேய் வீய தூய குளவியாய் விடப்பாலமுதா அமுது செய்திட்ட மாயன் வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிர்க்கும் தாயோன் தம்மான் நம்மான் அம்மா மூர்த்தியைச் சார்ந்தே சார்ந்த இருவல் வினைகளும் சரித்து மாயப்பத்தறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்க திருத்தி வீடு திருத்துவான் ஆழ்ந்த ஞானச் சுடராகி அகலம் கீழ் மேலளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவற்றின் உயிராம் நெடுமாலே. மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர்ச்சடகோபன் பாலே தமிழரிசை கார பத்தரு வரவும் ஆயிரத்தில் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்ல பரிவதே. மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மன்னு குருகூர்ச்சடகோபன் பாலே தமிழரிசை காரர் பத்தரு வரவுமாயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கில்லை வருவதே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.